சனி பகவான் கெடுக்கக்கூடியதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் கெடுக்கக்கூடியவர் கிடையாது, கொடுக்கக்கூடியவர் தான். அவர் மாதிரி எந்த கடவுளும் கொடுக்க முடியாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஸ்ரீனிவாசா ஜெய் ஸ்ரீனிவாசா. ஸ்ரீராமஜெயம். ககத்வஜாய வித்மஹே கட்கஸ்ஸாய திமஹே தன்னாமந்த பிரசோதயாத். இப்போது சனி பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். சனி பகவான் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மகராசிலிருந்து கும்பராசி பயிற்சியாக போகிறார். கும்பராசி அன்பர்களே, சனி பகவான் உங்கள் ராசிக்கு தான் பயிற்சியாக இருக்கார். நீங்கள் இந்த கவனத்துடன் செயல்படணும், பயபக்தியாக இருக்கணும். கெட்ட பழக்கங்கள் இருந்தால் தயவுசெய்து 2 வருஷத்துக்கு ஒதுக்கி வைங்க. நீங்கள் ஆரோக்கியம் இருக்கணும்னு அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்தா தான் உடம்பு ஆரோக்கியம் இருக்கும், வருங்காலத்தில் நல்லதாக அமையும் எல்லாமே. கும்பராசி வியாபார நண்பர்களே, இப்போது வியாபாரத்தில் கவனங்கள் தேவை. எந்த அடி எடுத்து வைத்தாலும் அதை கவனத்துடன் தான் எடுத்து வைக்க வேண்டும். எலநாடு சனின்னு சொல்லுவாங்க, உங்கள் ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, எல்லாவற்றிலும் கவனம் தேவை, வியாபாரத்திலும் கவனம் தேவை. அதுக்காக பயப்பட வேண்டாம், சிந்தித்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி உண்டு. வியாபாரம் பண்ற நண்பர்கள் உங்கள் வியாபாரத்துக்காக செல்லும்போது பயபக்தோடு செல்லணும். எந்த ஒரு அடி எடுத்து வச்சாலும் கண்ணு கருத்துமாக இருக்கணும். ஞாபக சக்தி என்ன வியாபாரத்து மேலே இருக்கணும். அதே மாதிரி எல்லாரும் நம்ம இப்போதைக்கு வேண்டாம். இப்போதைக்கு உங்கள் கூட இருக்கிற யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அண்டி பரிசோதித்து தெரிஞ்சுண்டு நல்லவங்களோடு இருங்க. அப்போ தான் உங்கள் வியாபாரத்தில் சங்கடங்கள் ஏற்படாது. சினிமாத்துறை கும்பராசி அன்பர்களே, இப்போதைக்கு ஜென்மசனி நடந்துருக்கு. உங்களுக்கு தொழில் இருக்கிற தொழில் அப்படியே போயின்னு இருக்கும், அதை ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தொழில் பட்ஜெட் அதிகமாக இருக்க பட்ஜெட்லாம் யோசனை பண்ணி செய்தால் நல்லாயிருக்கும். இருக்கிற பட்ஜெட் எந்த குறையும் இருக்காது, அதில் ஒரு ஒன்றும் குறையில ஒரு குறையெல்லாம் போயின்னு இருக்கும். ரொம்ப அதிகமான பட்ஜெட் செலவு செய்யும்போது மட்டும் யோசனை பண்ணி செலவு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிறவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு நான் அவங்கள வச்சு இந்த தொழிலை முன்னேற்ற பாதையில கொண்டு போகிறதுக்கு கொண்டு போனால் நல்லாயிருக்கும். உங்களுடைய ராசியில சனி பகவான் இருக்கார். இருக்கிற தொழில் அப்படி நடந்துருக்கும். உங்களுடைய பழைய வருமானங்களை வர வேண்டியிருந்தால் அதுக்குண்டான முயற்சிகள் எடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கும்பராசி பெண்களே, நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும், நேரத்துக்கு சாப்பிட்ணும். ஏன்னா ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. ராசியில் இப்போ சனி பகவான் இருக்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிட முடியாது, தள்ளி தள்ளி சாப்பிடுங்க. அதனால் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் நேரத்துக்கு சாப்பிட்டுண்டு இருந்தால் தான் இந்த வியாதிகள்லேருந்து தப்பிச்சிக்க முடியும். அதே மாதிரி ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். ஜென்மசனின்றதுனால கணவன் கிட்டேயோ கணவன் மனைவி கிட்டேயோ சின்ன சின்ன மனசஞ்சலம் ஏற்படும். அது துவைக்கணும்னா மனவிட்டு பேசினா தான் அதுலேருந்து வெளியே வர முடியும். தயவு செஞ்சு மனவிட்டு பேசுங்க, வாழ்க்கை நல்லா வாழ ஆரம்பிங்க. அதே மாதிரி பெண்கள் தான் வீட்டின் கண்கள் சொல்லுவாங்க பெரியவங்கள்லாம். அது பிரகாரம் நீங்கள் எல்லாத்தையுமே யோசனை செய்து நல்ல செலவுகளாக செய்துட்டு வாங்க, நல்ல வாழ்க்கை இருக்கணும்னு மன எண்ணத்தோட சிக்கனமாக செலவு பண்ணிட்டு வாங்க, நல்லா இருப்பீங்க. கும்பராசி மாணவ செல்வங்களே, உங்களுக்கு ராசியில் சனி பகவான் இருக்கார். அதனால் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். அந்த சோம்பேறித்தனம் விட்டுடுங்க. நேரத்தோடு எழுந்து படிக்க ஆரம்பிங்க. வார வாரம் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கும் ஆஞ்சநேய பகவானுக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியலன்னா ஸ்கூலுக்கு போகிறதுனால உங்களுக்கு நேரம் கிடைக்காது. அந்த நேரம் கிடைக்காத நேரத்தில் சனி பகவானையும் ஆஞ்சநேய பகவானையும் மனசில் பிரார்த்தனை பண்ணிகிட்டே வாங்க. படிப்பு நல்லாயிருக்கும், விசேஷமான பலன்கள் கிடைக்கும். மன உறுதியோடு படிங்க. இருக்கிற படிப்பு அப்படியே போயின்னு இருக்கும். ஆஞ்சநேயர் பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை பண்ண இன்னும் படிப்பு நல்லா வரும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றங்களடைய பகவான்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அடியேன் அருமையில் AKV Ramar. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.